இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளூர் மாவட்டத்துல உள்ள thirumazhisaiothandeswarar கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கோயில்ல அம்மனும் அம்பாலும் ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்காங்க. நந்தி நடுவுல இருக்காரு. சோ இந்த கோயில் 11வது நூற்றாண்டுல குலோத்துங்க சோழனால கட்டப்பட்ட ஒரு கோயில். சோ இந்த கோயிலுடைய அம்மனுடைய பேர் குளிர்வித்த அம்மன். ஏன் அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா சிவனுக்கு அவருடைய அடியார்களை பத்தி சொல்லி அவருடைய மனதை குளிர்வித்ததுனால இவங்களுக்கு குளிர்வித்த அம்மன் அப்படின்னு பேர் வந்தது. சிவபெருமானுக்கு ஒத்தாண்டேஸ்வரர் அப்படிங்கிற பேர் மட்டும் இல்லாம kaikuduthapiran அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. சோ karikaalasozhan சிவபெருமான தரிசிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கும் போது அவருடைய யானை வந்து இங்க உள்ள செடி கொடிகள்ல மாட்டிக்கிச்சு. சோ அப்ப அதை கையால எடுக்க ட்ரை பண்ணிருக்காரு, முடியல அப்படின்னு சொல்லிட்டு வாள் எடுத்து அந்த செடி கொடிகளை விலக்கி விடலான்னு வீசியிருக்காரு. அப்போ அந்த இடத்துல இருந்து ஒரே ரத்தமா பீச்சி அடிச்சதுனால என்ன அப்படின்னு பதறி போய் பார்த்ததுல அங்க உள்ள லிங்கத்தை வந்து அவர் வெட்டினதுனால அதுல இருந்துதான் ரத்தம் வந்திருக்கு. சோ இதை பார்த்த உடனே ரொம்பவே வந்து பயந்து நம்ம சிவபெருமானுக்கே இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி எந்த கையால அவர் வெட்டினாரோ அதே கையை அவரோட வாளை வச்சு அவரே வெட்டிக்கிட்டாரு. சோ அவருடைய பக்தியை பார்த்து சிவபெருமான் உடனே இந்த இடத்துக்கு dharisanam கொடுத்து அவருடைய கையையும் திரும்ப கொடுத்ததுனாலதான் அவருக்கு kaikuduthapiran அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. சோ இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்துல பிரச்சனைகள் உள்ள தம்பதிகள் இல்ல பிரச்சனை உள்ள யாரா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து dharisanam பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருப்பாங்க அப்படிங்கறது ஐதீகம். selfie ponnu ஷோல நம்ம கூட நிறைய பியூட்டிஃபுல் teachers இருக்காங்க. Hello ma'am.
Hello.
உங்க பேரு?
My name is Chitra.
I am Vasumathi.
Aadhi.
I am Mirdubashini.
Jayakumar.
Okay, முதல்ல வந்துட்டு உங்களுக்கு இந்த டீச்சர் ப்ரொஃபஷன் தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, கஷ்டமா இல்லையா இந்த குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு மேனேஜ் பண்றதுக்கு?
Actually we love to do it. So அதனால எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. We love to do it. அந்த டீச்சர் ப்ரொஃபஷன் பிடிக்கும்ன்றனால தான் இதில் வந்தோம். So we do it.
Okay okay. So ஏதாவது ஒரு பாயிண்ட்ல நீங்க வந்து யோசிச்சிருக்கீங்களா என்ன பசங்க இவ்வளவு படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு?
No.
கிடையாதா?
I like your job, so அதனால தான் நாங்க இந்த ஜாப்க்கே வந்து எஸ்.
ஃபுல்ஃபில்டா வந்து அதை நினைச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு மேம்?
Suriya.
Vijay.
Vijay. உங்களுக்கு சார்?
Suriya.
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 எல்லாருக்குமே suriya தான் பிடிக்கும் மேம். மேமுக்கு மட்டும் தான் விஜய் பிடிக்குது. சோ suriya வந்து எதனால உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்?
Handsome.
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 சிங்கம் நடிச்சதுல இருந்து அவரு பிடிக்கும்.
ஓகே, சிங்கம் மூவி நடிச்சது பார்ட் பார்ட்டா அவர் ரிலீஸ் பண்ணார்ல, அதுல ஏதோ ஒரு பார்ட்ல சார் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. உங்களுக்கு மேம்?
அவங்களோட ஐஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஐஸ்.
எஸ்.
ஆக்ஷன் நல்லா இருக்கும்.
நல்லா பண்ணுவாங்க. இன்னைக்கு நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல உள்ள திருமழிசையை தான் சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா திருமழிசை ஜெகநாத perumal கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுடைய perumal Jagannatha பெருமாளாவும் இந்த கோயிலுடைய தாயார் திருமங்கை வள்ளியாவும் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. 12 ஆழ்வார் அடியார்கள்ல 4வது ஆழ்வாரா இருக்கிற திருமழிசை ஆழ்வார் பிறந்த இடம் தான் இது. அவரு வந்து சைவம் மட்டும் இல்லாம வைணவத்திலும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. அது இந்த இடத்துக்கு இன்னுமே சிறப்பு வாய்ந்ததா அமைஞ்சிருக்கு. இப்ப நான் இந்த தெய்வத்தை போய் வந்து வணங்க போறேன்.
இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, மத்த கோயில்ல எல்லாம் வந்து perumal நின்ற கோலத்திலயும் பள்ளி கொண்ட கோலத்திலயும் இருப்பாரு. இந்த கோயில்ல perumal நமக்கு அமர்ந்த கோலத்துல காட்சி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல திருமணம் ஆகாதவங்க, நோய் நொடி உள்ளவங்க, அப்புறம் மனம் நிம்மதி இல்லாதவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்து சாமியை வணங்குனா அவங்களுக்கு நல்லது நடக்கும், சாமி நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை காலம் காலமா தொடர்ந்துட்டு இருக்கு. நம்ம jaymax selfie ponnu ஷோல இப்ப நம்ம கூட ஒரு ஃபேமிலி இருக்காங்க. உங்க பேரு மேம்?
ஈஸ்வரி.
தருண்.
பழனிசாமி.
தர்ஷன்.
தர்ஷன். ஓகே, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
தருண்.
ஓகே, தருண், தர்ஷன். ஓகே, எங்க இருந்து வரீங்க மேம்?
சென்னையில் மயிலாப்பூர்.
மயிலாப்பூர்ல இருந்து. ஓகே, உங்களுக்கு என்ன ஹீரோ பிடிக்கும்? உங்க ஃபேவரட் ஹீரோ?
அஜித்.
அஜித்.
ஃபேமிலி ஃபுல்லாவே அஜித் தான்.
ஓகே, அஜித். அஜித்தோட ஃபேன் தான் எல்லாருமே.
ஆமா.
ஓகே, எதனால அஜித் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும்?
அஜித்தை பிடிக்கும், அவ்வளவுதான்.
ஓகே, அஜித்தை பிடிக்கும், அவ்வளவுதான். ஓகே, அடுத்ததான் நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் எந்த அளவுக்கு ஃபேமஸோ, எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததோ, அதே போல இங்க உள்ள மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் அதே அளவுக்கு ஃபேமஸான கோயில். சோ இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னா, பார்வதி சிவனுடைய கண்ணை விளையாட்டா மூடினதுனால உலகமே இருண்டுடுச்சு. சோ இதுக்காக ஆவேசப்பட்ட சிவன் பார்வதிய நீ பூமியில பிறந்து எனக்காக தவம் இருக்கணும், அப்பதான் நான் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சபிச்சிட்டாரு. சோ பார்வதி மாங்காட்டுல ஒற்றை கால்ல நெருப்புல நின்னு தவம் செஞ்சதுனால மனம் இறங்கின சிவன் ஏகாம்பரேஸ்வரரா வந்து பார்வதிய திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் அவங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சாமி கிட்ட கோரிக்கையா வச்சா கடவுள் நிறைவேத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை காலம் காலமா தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம jaymax selfie பொண்ணுல நம்ம கூட ஒரு பாய்ஸ் கேங் இருக்காங்க. ஹலோ ப்ரோ, உங்க பேரு?
என் பேர் கார்த்திக்.
பிரவீன்.
கிருஷ்ணா.
ஓகே, எங்க இருந்து வரீங்க?
எங்க முக்க பேர் தான்.
உங்க பேர்?
ஒசூர்.
ஹொசூர். ஹொசூர்ல இருந்து இந்த பார்க்காக வந்தீங்களா?
பார்க்குக்காக வரல, எக்ஸாமுக்கு வந்தேன். அதை முடிச்சுட்டு இங்க வந்தேன் அப்படி பார்க்க.
ஓகே, நீங்க?
நான் இங்க சென்னை தான்.
சென்னை தான். ஓகே, சோ வந்துட்டு உங்களுடைய ஃபேவரட் ஹீரோ யார்?
என் ஃபேவரட் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த்.
நம்ம தலை.
தலை.
விஜய்.
விஜய். ஓகே, மூணு மூணு ரகமா இருக்கீங்க. ஓகே, எதனால உங்களுக்கு வந்து தலைவரை பிடிக்கும் ரொம்ப?
ஏன் பிடிக்க கூடாது? தலைவர்னாலே ஸ்டைல் எல்லாமே இருக்குல்ல.
ஓகே, ஸ்டைல் ஸ்டைல் போதும், அந்த ரீசன் போதும்.
Dialogue delivery.
ஒரு ஆக்ஷன்.
சரி. இப்போ நம்ம jaymax selfie ponnu ஷோல நம்ம கூட ஒரு ஃபேமிலி இருக்காங்க. Hello ma'am.
சொல்லுங்க.
உங்க பேரு?
கவிதா.
உங்க பேரு?
நந்தகுமார் பேர்.
நந்தகுமார். ஓகே, எங்க இருந்து வரீங்க மேம்?
வியாசர்பாடியில இருந்து.
வியாசர்பாடியில இருந்து. Okay, உங்க ஃபேவரட் ஹீரோ யாரு? உங்களுக்கு பிடிச்ச நடிகர்?
விஜய்.
உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின்?
ஹீரோயின் இல்ல, விஜய் தானே.
விஜய் தான் பிடிக்கும். ஏன்னா வைஃப் திட்டுவாங்க, அதனால ஹீரோயின் பிடிக்கிறது கிடையாது. உங்களுக்கு விஜய் தான் பிடிக்குமா?
விஜய் தான்.
அடுத்ததா நம்ம jaymax selfie ponnu ஷோல இப்ப நம்ம கூட ஒரு கேங் இருக்காங்க. சோ இவங்க கிட்ட கேட்கலாம். ஹலோ.
ஹாய்.
உங்க பேரு?
கௌசல்யா. பூஜா.
கண்ணன்.
கண்ணன். ஓகே, என்ன ரெண்டு பேரும் ட்வின்ஸா? என்ன ஒரே மாதிரியே ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
Best friends.
Best friends. Okay, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
ஒர்க் பண்ணிட்டு.
3 பேர் ஒர்க் பண்ணிருந்தோம்.
ஓகே, கலீக்ஸா நீங்க மூணு பேருமே? ஓகே ஓகே. சோ வந்துட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வந்துட்டு இந்த பார்க்குக்கு வரதுக்கு?
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே, உங்க ஃபேவரட் ஹீரோ?
சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன். உங்களுக்கு?
suriya.
suriya.
தளபதி தான் எப்பவுமே.
ஓகே, தளபதி. அவர் எதனால உங்களுக்கு பிடிக்கும் சிவகார்த்திகேயன்?
அவர் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் ஃபர்ஸ்ட் ஆங்கரா இருந்து அதுக்கப்புறமா இப்போ ஒரு பெரிய ஹீரோவா இருக்காங்க.
நானும் ஆங்கரா இருக்கேன், ஃபியூச்சர் நான் பெரிய ஆளாகலாம் அந்த மாதிரி சொல்றீங்க.
மேபி அதுக்காக ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே, உங்களுக்கு எதனால suriya பிடிக்கும்?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்க மூவிஸ் பார்ப்பேன். ஸோ அப்போலேருந்து அவங்க தான் பிடிக்கும்.
உங்களுக்கு எதனால தளபதி பிடிக்கும்?
எப்படின்னா எல்லாமே பிடிக்கும் தளபதி கிட்ட.
சொல்ல ஒரு பர்டிகுலர் சொல்ல ஒரு விஷயம் இல்லையா?
டான்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச டான்ஸ்.